அனைவருக்கும் வணக்கம். ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறு அவர் வாழ்ந்த நிஜ வீடியோவிலிருந்து, அதாவது ஜீவசமாதி, கணக்கம்பட்டி ஜீவசமாதியில் ஐயா வாழ்ந்து நடந்து அங்கேயே பிரவேசித்த சில வீடியோக்களுடனே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுக்கு உறுதுணையாக, ஒத்துழைப்பாக, ஐ பக்தர்களுக்கு ஊன்று துணையாக, ஊன்று கோலாக இருந்து கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய உயர்திரு மோகன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஐயாவின் அற்புதங்களை பார்ப்போம். பொதுவாக சாமிகளோட அற்புதங்கள் மகிமைகள் எண்ணற்றது. பயனடைந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காதவர்கள். இங்கே தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டு சாமிகள் எங்கும் அலைந்ததில்லை. தன்னை விளம்பரப்படுத்தி கொள்வதில் அவருக்கு அது பிடிக்காது. இந்த வீடியோலாம் கூட பாருங்கள், ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுப்பார், அவரை கூட விரட்டி விட்டு கல்லை தூக்கி போடுன்னு சொல்லுவார் இந்த வீடியோவில். அதை நீங்கள் அந்த காட்சியை பார்க்கலாம். யாரிடமும் எதையும் பெற்றுக்கொண்டதில்லை, யாரிடம் எதையுமே அவர் வாங்கினதில்லைங்கிறதுக்கு சில வீடியோக்கள் நம்ம கலச மீடியாவே வெளியிட்டிருக்குது. ஆனால் தன்னை அண்டி வந்தவர்களை நான் என்ற அகங்காரத்தை அழித்து ஞானப்பாலினை ஊட்டி தன் எளிமையான உபதேசங்களால் பலருக்கு கருமத்தை தீர்த்து வைத்து நல்வழி காட்டி பற்றற்ற பரமபிரமராக விளங்குகிறாரே நம்ம கணக்கம்பட்டி சுவாமிகள். அவரே அவருக்கு நிகர் அவரேதான், அவரே ஆவார். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா சில அன்பர்களுக்கு நேர்ந்த அற்புதங்களை மகிமைகளையும் எல்லாவற்றையுமே கண்ணார பார்த்து செவியார கேட்டு முகநூல் வாயிலாக வெளிப்படுத்திய அன்பர் இங்கே ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். ஐயா கூட ஐயாவை நேரில் பார்த்த நண்பர். அவர் மூலம் தெரிஞ்சு கொண்டு தான் சில தகவல்களையும், அதாவது உணர்ச்சி பூர்வமாக உண்மையான ஐயாவினுடைய பதிவில் இந்த பதிவுகள் இது சொல்லும் அனைத்துமே உண்மை. கணக்கன்பட்டி சுவாமிகள் இடும்பன் மலையில் இளமையிலேயே தவ வாழ்வை மேற்கொண்டு பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான போக மாமுனிவரின் பூரண அருளை பெற்று விளங்கியுள்ளார். பழனியம்பதிக்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கணக்கன்பட்டி என்னும் கிராமமானது பல மகான்களை கண்டுள்ளது. இதில் குறிப்பிடத்தக்கவர் தாம்பரம் சச்சிதானந்த சுவாமிகள் ஆவார். அத்தகைய அருள் நிறைந்த கணக்கன்பட்டிக்கு நம் சுவாமிகள் வருகை புரிந்தார்கள். எந்த ஆடம்பரமும் மத சின்னமுமின்றி தாமே பரமாக விளங்கிய சாமிகளின் அருள்நிலையை அப்போதிருந்த மக்கள் உணராமல் இருந்தனர். சுவாமிகளை சிலர் கருணையின்றி அடித்தும் திட்டியும் விரட்டியும் துன்புறுத்தியுள்ளனர்.
இது போன்ற நிகழ்வுகள் பல மகான்களுக்கு நடந்துள்ளது. ஆம், பல மகான்களை, அதாவது சீரடி சாய்பாபாவை கூட சிலர் அடித்து துன்புறுத்திய வரலாறு நாம் அறிந்ததே. இது போன்ற வாழ்வில் நடந்த நிகழ்வாக இருந்தாலும் சாமிகளின் ஆன்மீக வாழ்வில் இது சாதனையாக இந்த பேரிண்டத்தில் போற்றப்படுகிறது என்று கூட சொல்லலாம். மகான்களின் அருமை பெருமை தெரியாமல் மகான்களை இவ்வாறு வழிநடத்தியிருக்கிறார்கள் சிலர். அவர்களின் அருமை பெருமைகளை உலகுக்கு வெளிப்படுத்தி உணர்த்துகிறது என்று கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சீரடியில் ஜீவசமாதி அடைந்துள்ள சாய்பாபாவிற்கு இத்தகைய துன்பங்கள் அதிகம் நடந்துள்ளது. இதுபோன்றே நம் கணக்கம்பட்டி சாமிகளுக்கும் பல இடையூறுகள் நிகழ்ந்தன. ஜாதி மத பேதங்கள் கடந்தவர்கள்தான் சித்தர்கள் என்று உணராத பேதை மக்களால் சாமிகள் திட்டமிட்டு வேண்டுமென்றே வேதனைப்படுத்தப்பட்டார் என்பதே உண்மை. இப்படி இருக்க சாமிகளை ஒரு மாத காலமாக காணவில்லை. சாமிகளை தேடி வருகின்ற அன்பர்கள் பலர் அவரை எங்கோ கண்டறிய முடியாமல் திகைத்தனர், தவித்தனர். பின்பு ஒரு நாள் பழனி இடும்பன்மலை அடிவாரத்தில் எப்படி இப்படி இருந்துள்ளார் என்றுதான் மர்மமாக இருக்கிறது. இடும்பன் மலை அருகில் ஒரு பெண் மாடு மேய்த்து கொண்டிருந்தபோது மாலை பொழுதாகிவிட்டதால் தன் மாடுகளை ஓட்டி செல்வதற்காக அங்கு வந்துள்ளார். அப்போது ஒரு கன்றுக்குட்டியை காணவில்லை என்று அங்கும் இங்குமாய் தேடியுள்ளார். எங்கு தேடியும் கிடைக்காத அந்த கன்றுக்குட்டி கிடைக்கவே இல்லை. சிறிது நேரம் கழித்து கன்றுக்குட்டியின் சத்தம் கேட்டுள்ளது. அனைத்தும் ஐயாவுக்கு நடந்த உண்மைகளையே உண்மை வீடியோக்களுடன் உண்மைகளையே இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏதாவது உரையாடல்களில் சில தவறுகள் இருந்தால் மன்னிக்கவும். இந்த வாய்ப்பளித்த ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கொண்டு, சற்குரு பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கொண்டு, மீண்டும் அடுத்த வீடியோவில் ஐயாவின் வாழ்க்கை வரலாறு தொடரும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து ஐயாவின் அற்புதங்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.